ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபர்யங்கமுத்ஸ்ருஜ்ய ஹ்யாகதோ மதுராம் புரீம். இந்த புராண ஸ்லோகத்தின்படி ஸ்ரீமன் நாராயணன் மதுரைக்கு வந்து சேர்ந்த சரித்திரம் சொல்லப்படுகிறது. நாராயணன் முதலில் வைகுந்தத்திலே இருந்து அங்கிருந்து பூலோகத்தில் பல அவதாரங்களை பண்ண வேணுங்கிற ஆசையோடே திருப்பாற்கடலில் க்ஷீராப்தியில் சயனித்தான். அங்கிருந்து தன் பாம்பு படுக்கையில் நின்னும் எழுந்திருந்து ஆகதோ மதுராம் புரியும் மதுரைப்பட்டணத்திலே கண்ணனாக வந்து அவதரித்தான். ஆக முதல் ஸ்தானம் வைகுந்தம் என்னும், அடுத்தது திருப்பாற்கடல் என்னும், மூன்றாவது மதுரை என்னும் இந்த ஸ்லோகத்திலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். இதை அப்படியே தமிழ்படுத்தி ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவை முதல் ஐந்து பாசுரங்களாலே தெரிவிக்கிறாள். ஏஷ நாராயண ஸ்ரீமான்னு முதல்ல நாராயணனை சொன்னதை திருப்பாவை முதல் பாசுரத்தாலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ன அந்த முதல் நிலையை வெளியிட்டாள். இரண்டாவது ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா, நாராயணனே திருப்பாற்கடலில் சயனித்தான் அப்படின்னு இருக்கிறதை வையத்து வாழ்வீர்கள் நாமுன்னம் பாவைக்குச் செய்யும் கிரிசகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடி என்று இரண்டாவது பாசுரத்தில் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் என்று க்ஷீராப்தி சயனத்தை பாடினாள். அடுத்தது நாகபர்யங்கமுத்ஸ்ருஜ்ய ஹ்யாகதோ மதுராம் புரீம், நாகப்படுக்கையிலிருந்து எழுந்திருந்து மதுரை பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தான் என்று சொன்னத்தை இன்னைக்கு நாள் பாசுரமாம் ஐந்தாவது பாசுரம் அதில் அமைத்து காட்டியுள்ளாள். மாயனை மன்னு வடமதுரமைந்தனை தூய பெருநீர் யமுனத்துறவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயக் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போயபிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பு என்று ஆண்டாள் இப்பாசுரத்தாலே தெரிவிக்கிறாள். ஆக இந்த ஐந்தாவது பாசுரத்தில் மாயனை மன்னு வடமதுர மைந்தனை என்று இருக்கிறபடியால் வடமதுரையிலே பிறந்த கண்ணன்கிறது தெளிவார்து. அப்ப மூன்றும் சரியா போச்சு. ஏஷ நாராயண ஸ்ரீமான்கிறதுக்காக நாராயணனே நமக்கே பறை தருவான். க்ஷீரார்ணவ நிகேதனஹான்னு சொன்னதுக்காக பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன்.
ஆகதோ மதுராம் புரியும்னு சொன்னதுக்காக மன்னு வடமதுர மைந்தன். ஆக அந்த ஸ்லோகம் எந்த கிரமத்தில் உள்ளதோ அதே கிரமத்தில் தான் ஆண்டாளும் தன்னுடைய முதல் ஐந்து பாசுரங்களை பாடியுள்ளாள். ஆனால் இந்த அர்த்தத்தை முதல் பாட்டு, ரெண்டாம் பாட்டு, அஞ்சாம் பாட்டு என்று தெரிந்து கொள்கிறோம். நடுவுல மூணு நாலு ரெண்டு பாசுரங்கள் இருக்கும் இல்லையோ, அதாலே மூன்றாவது பாசுரத்தால் திரிவிக்ரமாவதாரத்தையும் நான்காவது பாசுரத்தால் ஸ்ரீ ராமாவதாரத்தையும் நினைத்து பாடினாள். அப்ப மூணு நாலு அஞ்சு இந்த மூணு பாசுரங்களுமே விபவாவதாரத்தை பற்றியவை. முதல் பாசுரம் பரரூபத்தை பற்றியது, அடுத்த பாசுரம் வியூகரூபத்தை பற்றியது. மூணும் நாலும் அஞ்சும் விபவரூபத்தை பற்றியது. பகவானுக்கு இந்த மூணு ரூபங்கள் ரொம்ப முக்கியமானவை. ஏவம் பஞ்சப்பிரகாரோகம் ஆத்மனாம் பததாம் அகஹ பூர்வஸ்மாதபி பூர்வஸ்மாத் ஜாயாம்சைவ உத்தரோத்தரஹா என்ன ஒரு பிரமாணம். பகவானுக்கு ஐந்து நிலைகள் உண்டு. பரரூபம் வைகுந்தத்திலே, வியூகரூபம் திருப்பார்க்கடலிலே, விபவம் ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள், அந்தர்யாமித்துவம் நமக்குள்ள சேவை சாதிக்கிற எம்பெருமான், கடைசி அர்ச்சை எல்லா திவ்வதேசங்கள்லையும் சேவை சாதிப்பவர். இந்த ஐந்து ரூபங்களை மூன்றாக சுருக்கலாம். பர, வியூக, விபவம்னுட்டு. ஏன்னா மற்ற ரெண்டையும் இந்த மூணுத்துக்குள்ள சேர்த்துடலாம். அந்தர்யாமிங்கிறதையும் நாம் பார்க்க முடியாது, வைகுந்தநாதனையும் இப்ப பார்க்க முடியாது. அதனால அந்தர்யாமித்துவத்தை பரரூபத்துக்குள்ள சேர்த்து பார்த்துடலாம். அடுத்து அர்ச்சாவதாரத்தை விபவத்துக்குள்ள சேர்த்துடலாம். ஏன்னா விபவாவதார பெருமாளை நாம சேவிக்க முடியாத படுத்தேங்கிறதுக்காகத்தான் அர்ச்சா ரூபத்துல திவ்யதேசங்கள்ல சேவை சாதிக்கிறார். அப்ப விபவத்துக்கு அர்ச்சை பிரதிநிதி அப்படின்னு வச்சுனுட்டால் அப்ப அர்ச்சாவதாரத்தெல்லாம் விபவத்துக்குள்ள சேர்த்துடலாம். இப்ப திருவள்ளூர் சேவிக்க போறோம், அர்ச்சையா விபவமானா பெருமாள் அர்ச்சை தான், ஆனா ராமர் தானே. அப்ப ராமன்னு பார்த்துட்டா விபவம். அகோபிலத்துல சேவிக்க போறோம், ரிசிம்ஹன்னு பார்த்துட்டா விபவம். இப்படி விபவத்துக்கு பிரதிநிதியாக அர்ச்சாவதாரத்தை வச்சுனுட்டால் அப்ப பகவானுடைய பிரகாரங்களை மூன்றாக சுருக்கி கொள்ளலாம். கல்லும் கனகடலும் வைகுந்தவானாடும் புல்லென் ஒழிந்தனகொல் என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். கல் என்று திருவேங்கடத்தை சொன்னார், கனைகடல்னு திருப்பார்க்கடலை சொன்னார், வைகுந்தவானாடுன்னு ஸ்ரீவைகுண்டத்தை சொன்னார். அவர் ஒரு மாதிரி இந்த மூணையும் பாடியுள்ளார். ஆக இந்த மூணையும் சொல்லுவதுங்கிறது ரொம்ப பிரசித்தமாக தெரிகிறது. ஆண்டாளும் அதே போல முதல் ஐந்து பாசுரங்களுக்குள்ளே பரரூபம், வியூகரூபம், விபவரூபம் ஆகிய மூன்றையும் பாடியுள்ளாள். அதில் இன்னைக்கு நம்முடைய நாள் பாசுரம் ஐந்தாவது பாசுரம் மாயனை.
மாயனை மன்னு வடமதுர மைந்தனை. மாயன்னா மாயம் ஆச்சரியமான சேஷ்டிதம் படைத்தவர். அவர் செய்கிற ஒன்னொன்னுமே வியப்பாய வியப்பில்லான்னு இருக்கும். அதீதமா நாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு, மனசால நினைக்க முடியாத அளவுக்கு விளையாட்டுக்களொல்லியோ. மாயனை மன்னு வடமதுர மைந்தனை, வடமதுரையிலே விட்டு பிரியாமல் இருக்கிறார். மன்னி இருத்தல்னா அகலாமல் இருத்தல், அந்த இடத்தை விட்டு போகாமல் இருத்தல்னு பொருள். மன்னு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனை குரமரை. அந்த வடமதுரையில கண்ணனுக்கு என்ன அவ்வளவு தூரம் ஆசையினால் யமுனையாற்றங்கரையே ஆசைதான். யமுனா தீர ரசிகன் பகவான். தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனையினுடைய நீருக்குண்டான தூய்மை கண்ணன் அப்பப்ப தீர்த்தமாடினதே. அவருடைய திருமேனி ஸ்பர்சம் பட்டு சொல்லியோ எப்பவும் அந்த தீர்த்தத்துல தான் கண்ணன் வாய் கொப்பளிப்பறாம். அவர் வாய் கொப்பளித்த தீர்த்தத்தை அது ஏந்தின்று கொல்லியோ, அதுவே அந்த யமுனைக்குண்டான தூய்மை. பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனேனுட்டு குலசேகர பெருமாள் ஒரு பாசுரத்திலே தெரிவிக்கிறார். திருவேங்கடமுடையானுக்காக பத்து பாசுரங்கள் பாடினார். அதில் ஒரு பாசுரத்தில் தெரிவிக்கிறார், பகவான் மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தான் உமிழும் பொன்வெட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே. திருவேங்கடமுடையான் வாய் கொப்பளித்த நீரை உமிழ்கிறான். அதை பிடிச்சுக்கிற பாத்திரம்தான் படிக்கம். அந்த பொன் படிக்கத்தை பிடிச்சிருந்து கைங்கரியம் பண்ணும் பாக்கியம் எனக்கு வேணும் என்று குலசேகரர் பிரார்த்திக்கிறார். இங்க பாத்திரமே யமுனை, பாத்திரத்துல போய் பிடிக்க வேண்டாம். கண்ணன் கொப்பளிக்கிற தீர்த்தமே யமுனை யாரார் கொல்லியோ. ஆனால் அவளுக்கு உண்டான ஏற்றம் தூய பெருநீர் யமுனை. யமுனை துறைவனை, அந்த யமுனையை விட்டு அகலாமல் இருப்பவனை. இந்த யமுனை துறைவன்கிற பாசுரம் இங்க இருக்கிற கண்ணனுடைய பேரை வச்சுட்டு தான் ஸ்ரீமன் நாதமுனிகள் தன்னுடைய திருப்பேரனாரான ஆளவந்தாருக்கு யமுனை துறைவன் யாமுனாச்சாரியன்னு பெயர் வைத்தார். அவர் வடதேசத்திலே கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தார். அப்ப பேரன் காட்டுமன்னார் கோவில்ல திருவவதாரம் பண்ணினார். ரங்கநாத முனின்னு அவருக்கு திருநாமம். அவருடைய பிள்ளைக்கு ஈஸ்வர முனின்னு திருநாமம். அவருடைய திருக்குமாரருக்கு யாமுன முனிங்கிற திருநாமம் ஏற்பட்டது. இவா ரெண்டு பேரும் இல்லைன்னா நாம நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொடங்கவே மாட்டோம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இது ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம், கூரத்தாழ்வான் சமர்ப்பித்த ஸ்லோகம். அந்த சுவாமி தெரிவிக்கிறார், நாத யாமுன மத்தியமாம், ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையிலே நாதமுனிகளும் யாமுனாச்சாரியர்களும் நடுநாயகமாக விளங்குகிறார்கள். அவ ரெண்டு பேரையுமே ஈன்று கொடுத்த ஊர் காட்டு மன்னனார் கோவில். வீரநாராயண பெருமானுடைய ஆஸ்தானம் காட்டு மன்னார் கோவில்னு திருநாமம். அதில் அவதரித்த நாதமுனிகள் வடதேசத்திலே யமுனையாற்றங்கரையிலே கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப பேரன் உதித்தாராம். அதனால பெருமாளுடைய ஞாபகமா இருக்கட்டும் என்று யமுனை துறைவன்னே பேர் வைத்தார். யாமுனாச்சாரியர் யாமுனாச்சாரியர்னு பிற்பாடு வழங்கித்து அவருக்கு பிரசித்தமான பேர் ஆள வந்தார்.
ஸ்தோத்திர ரத்னம்னுட்டும் சதுஷ்லோகின்னுட்டும் ரொம்ப ஆச்சரியமான ரெண்டு பிரபந்தங்களை பாடியிருக்கார். ரெண்டுமே நித்திய அனுசந்தானத்தில் இருக்கிற பிரபந்தங்கள். ராமானுஜருடைய கத்தியத்ரயம் நித்தியானுசந்தான பிரபந்தம். அதே போல ஸ்தோத்திர ரத்னமும் சதுஷ்லோகியும் நித்தியம் நான் அனுசந்தானம் பண்ண வேண்டியது. நித்தியம் செய்ய வேண்டியவதையாவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். மேலே பார்ப்போம். தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, ஆய்க்குலத்திலே தோன்றின விளக்கு போன்றவன். அந்த குலம் தாழ்ந்து போச்சு. அந்த குலத்தை நிமிர்த்தி விடணுங்கிறதுக்காகத்தான் அவதரித்தார். ஆக ஆயர் குலத்திலே தோன்றின அணி விளக்கு, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாய் யசோதையா தேவகியா? இந்த பாசுரத்தின்படி வடமதுரமைந்தன் இருக்கிறது சொல்லியும், அப்ப மதுரை பட்டணத்துல பிறந்ததை சொன்னதா பார்த்தா தேவகி என்னும் தாய்க்கு குடல் விளக்கத்தை ஏற்படுத்தினான். தூய பெருநீர் யமுனை துறைவன் மாயன்னு பார்த்தா இவருடைய சேஷ்டித்தம் ஒண்ணுமே மதுரையில நடந்தது கிடையாது, எல்லாமே ஆய்ப்பாடி கோகுலத்துல தான் நடந்தது. அப்ப கோகுலத்தில் இருக்கிற தாயார் யசோதையினுடைய குடல் விளக்கம் செய்தான்னு வச்சுக்க வேண்டியதுதான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. எப்ப தாமோதரனைன்னு இருக்கோ, தாமோதரத்துவம் மதுரையில் இல்லை, தாமோதரத்துவம் ஆய்ப்பாடியில கோகுலத்துல தான் உண்டு. அப்ப யசோதைக்குன்னலாம். ஆனா பெற்ற வயிற்றுக்குத்தான் எப்போதுமே பட்டம் கட்டுவார்கள். வளர்த்ததற்கு எத்தனையோ பெருமை இருந்தால் கூட பெத்ததுங்கிறது தேவகிக்குத்தானே வைபவம். ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம், இவன் ஆயர் புத்திரன் அல்லன், இவன் அருமையான தெய்வம், இவனே முழுமுதற் கடவுள்னுட்டு அந்த வயிற்றுக்குத்தான் எல்லாரும் பட்டம் கட்டுவார்களாம். ஆக தாயே குடல் விளக்கம் செய்த, குடல் விளக்கம் செய்தனால் அவன் இருந்த குடலுக்கு வயிற்றுக்கு பெருமை சேர்த்த, அந்த தாய்க்கே பெருமை சேர்த்த தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை ஓர் தாயான யசோதை அவள் கையாலே கட்டுப்பட்டு மொத்துப்பட்டு அவள் கையாலே கட்டி தன்னுடைய இடுப்புல தாம்பு கயிற்றின் தழும்பு மாறாமல் சேவை சாதிக்கிறார் இல்லையோ, அதனாலேயே தாமோதரன்னு பெயர் பெற்றவனை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாமம்னா தாம்பு கயிறு, உதரம்னா இடைக்கு கீழே, தாம்பு கயிற்றாலே இடுப்புக்கு கீழ் கட்டப்பட்டவனே தாமோதரனை. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது, நாம் மனத்தில் தூய்மையோடே வர வேண்டும். தூமலர் தூவித் தொழ வேண்டும். தூய மலர்கள், இந்த மலர்களை சமர்ப்பிச்சுட்டு அதுக்கு பிரதி உபகாரமா இன்னொன்னுத்தை எதிர்பார்க்க கூடாது. அப்படி இருந்தா தான் அது தூய மலர். கீழே ஒரு நாள் சாத்விக தானத்தை பத்தி பார்த்துருக்கோம். பிரத்யுபகாரார்த்தம் பண்ணக்கூடாது, பலமுத்திஷ்ய பண்ணப்படாது. அதான் தூய மலர். தூய மலர்களை கொண்டு பெருமானை தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி, வாயாரவன் திருநாமங்களை பாடி, மனத்தினால் சிந்திக்க, மனசாலே நினைக்க. இப்ப மனசாலே நினைக்க வேணும், மலர்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும், வாயால திருநாமங்களை பாட வேண்டும். இது மனசு, வாக்கு, காயம் ஆகிற முக்கரணங்களினாலும் பகவானை நாம் பிரார்த்திக்கிற முயற்சி. முக்கரணங்களும் சேர்ந்து பகவானிடத்திலே ஈடுபட வேண்டும். ஆக வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. இந்த அர்த்தத்தை தான் வராகப் பெருமானிடத்தில் பூமி பிராட்டி பெற்றுக்கொண்டாள். அது நாம முதல் நாள் பார்த்தோம். ஸ்வசச்ச கீர்த்தனம் பிரபதனம் ஸ்வஸ்மை பிரசூனார்ப்பணம். என்னை பாட சொல்லு, என்னை புஷ்பங்களை கொண்டு வணங்க சொல்லு, என்னையே நினைக்க சொல் என்று வராகப் பெருமான் பூமி பிராட்டிக்கு சொன்னார். அங்க சம்ஸ்கிருதத்தில் கேட்டுண்ட அர்த்தங்களை இந்த இடத்துல தமிழாக்கி ஆண்டாள் நமக்குன்னு அஞ்சாவது பாசுரத்தில் கொடுத்துள்ளாள். ஆக வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது தொழுதால் போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூஷாகும் செப்பு. போய பிழை நாம ஏற்கனவே பண்ணிருக்கிற அனாதிகால பாபங்கள், புகுதருவான் நின்னனவும் இனி பண்ணப்போற பாபங்கள். ரொம்ப நம்பிக்கையோட சொல்றாப்புல இருக்கு. போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூஷாகும். இது ஆண்டாள் தன்னை பத்தி சொல்லிக்கல, நம்ம பத்தி சொல்லி கொண்ட பாசுரம். நமக்குத்தான் உறுதி. எத்தனை திருப்பாவை கேட்டாலும் குற்றங்கள் குற்றங்களாத்தான் இருக்க போறதே தவிர சொல்றவருக்கு மாறிட போறதில்லை, கேட்கிறவருக்கு மாறிட போறதில்லை. போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூஷாகும். தீயிலே இட்ட பஞ்சு போலே உருமாய்ந்து போய்விடும். ஒரு சின்ன தூசி தும்ப தீயில போட்டா என்னாகும்? இல்லாம எரிஞ்சு போயிடும். அதை போல நம்முடைய முன்னாடி செய்த பாபங்கள் அத்தனையும் தீயிலிட்ட பஞ்சு போலே உருமாய்ந்து போய்விடும். தூய பெருநீர் யமுனை துறவனை, உடல் விளக்கம் செய்த தாமோதரனை செப்பு, அந்த பகவானுடைய திருவடிகளை பற்றினால் போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூஷாகும். ஆகக் கவலை வேண்டாம் என்று இந்த ஐந்தாவது பாசுரத்தாலே தெரிவிக்கிறாள்.